அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி வ யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ். போன பதிவில் மானம், உயிர் இது ரெண்டுக்கும் ஆபத்து வர்ற மாதிரி இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆப்ஷன் கொடுங்க, உடனே நிறுத்திடுங்கன்னு சொல்லியிருந்தோம். இதில் மானம் அப்படிங்கிற விஷயம் என்னென்னா, சில சமயம் மதரசாக்களில் பக்குவப்படாத ஆசிரியர்கள் இருப்பாங்க, புதுசாக ஆசிரியர் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்க மாணவர்கள்ட்ட நடந்துக்கக்கூடிய விதம் அல்லது அவங்க மாணவர்களை பார்த்து சில சமயம் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் மாணவர்களுடைய மனசை ரொம்ப ஆழமாக காயப்படுத்தும். அது நம்ம தாங்கிக்கிற மாதிரி இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். சில சமயம் நமக்கு ரோசம் ஓட்டக்கூடிய வகையில் ரொம்பவும் கீழ்த்தரமாக இருக்கும்போது பையன் அந்த அந்த மதரசாவில் படிக்க மாட்டாப்புல. எப்போ அந்த உஸ்தாதை பார்த்தாலும் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் நினைவுக்கு வரும். இதை வந்து அவ மதரசா தரப்புலேருந்து ஏதாவது சொல்லி சமாளிப்பாங்க. மா உஸ்தாதுகள்னா அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், நம்ம அதை பார்க்கக்கூடாது, இல்மை கற்றுக்கணும்னு சொல்லி. ஆனாலும் மாணவர்கள் அதை மறக்க முடியாமல் தவிப்பாங்க. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மீறி போகும்போது தயவு செய்து மதரசா விட்டு மாணவர்கள் நிறுத்திடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்பு அப்படின்னா, மாணவர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள், சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமைகள், வாக்குவாதங்கள், அல்லது பழைய மாணவர்கள் சில சமயம் இவங்க மேலே ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி நடவடிக்கைகள். நம்ம சமீபத்தில் கேள்விப்பட்டோம், ஒரு மாணவர் ஒரு மதரசா இருந்து இன்னொரு மதரசாவுக்கு போனார். அந்த மாதம் இருந்து இந்த மாதத்துக்கு எப்போ வந்தேன் அப்படிங்கும்போது, இல்லை பசங்கள்லாம் என்னை அடிக்கிறாங்க, பெரிய பசங்க என்னை அடிக்கிறாங்க அப்படிங்கிறார். எப்போ நீ சொல்ல வேண்டியதானே அப்படின்னா, இல்லை நான் தூங்கிட்டு இருக்கும்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு என்னை அடித்தாங்க, யாருன்னு நான் கண்டுபிடிக்க முடியல. இது பெரிய மாணவர்கள் தரப்பு தரப்பில் வேடிக்கை விளையாட்டாக இருக்கலாம், ஆனால் சின்ன மாணவர்கள் மனசில் பெரிய ஆழமான காயத்தை ஏற்படுத்தும். இது எல்லா மதரசாக்களையும் இல்லை, நடக்கிறது இல்லை. ஆனாலும் எந்த ஒரு மதரசாவில் நடந்தாலும் ஒரு மாணவர் பாதிக்கப்பட்டாலும் பாதிப்பு பாதிப்பு தான். அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப கண்காணிக்கணும். இதை வந்து அந்த மதரசாவில் இருக்கக்கூடிய படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பழைய மாணவர்கள்ட்ட கேட்டோம்னா, நம்ம இந்த விஷயம் தனிப்பட்ட முறையில் பழைய மாணவர்களை கூப்பிட்டு கேட்கும்போது அங்குள்ள நடவடிக்கைகள் கண்காணிக்கிறாங்களா சரியான முறையில், அவங்களுடைய மற்ற விஷயங்கள்லாம் அவங்க தெளிவாக சொல்லுவாங்க.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் மதரசாவில். ஸோ இதெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நாம் பக்குவப்படுத்தணும், பழக்கப்படுத்தணும். ஆர்வத்தை ஆரம்பத்திலிருந்தே உண்டாக்கிட்டு இருந்தால் தான் அந்த மாதிரி சூழ்நிலைகளை அவங்க எதிர்த்து தாங்கி இல்மை கற்றுக்க முடியும். எல்லா மதரசாக்களும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் இந்த ரெண்டு விஷயங்கள், குறிப்பான மானம் மற்றும் உயிர் சம்பந்தப்பட்டது, எல்லை மீறி போகும்போது நாம் அதை வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அதுக்காக தான் மூத்த ஆலிம்களுடைய வழிகாட்டில் இருக்கக்கூடிய மதரசாக்களில் சேர்த்தணும், பழமையான மதரசாக்களில் சேர்த்தணும். இன்னைக்கு புதுசு புதுசாக புதுசு புதுசாக மதரசாக்கள் உருவாக்கிட்டு இருக்குது. அதனால் அட்மிஷன் விஷயத்தில் ரொம்ப கவனத்தை கையாளுறது அவசியமான விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் பிள்ளைகளை மதரசாவில் நே சேர்க்கறதுக்கு உண்டான நோக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன நோக்கத்துக்காக என் பிள்ளையை நான் மதரசாவில் சேர்த்துறேன்? படித்து ஓதி முடித்து வெளியே வந்து அவர் ஏதோ ஒரு பள்ளிக்கு இமாமாக போகிறாரா அல்லது யாருக்காவது உஸ்தாதாக போகிறாரா அப்படிங்கிறதுக்காக மட்டும் சேர்த்தக்கூடாது. இன்னைக்கு உலகம் முழுதும் மக்கள் நீதி நியாயத்துக்காக ஏங்கி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா துறைகளிலும் நீதி நியாயம் உள்ளவங்க தேவையாக இருக்காங்க. நீதி நியாயமே அப்படின்னாலே அது islam தான். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு நம்ம சமுதாயத்துடைய நிலைமை நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நம்மளே புலம்புறோம், இந்த இடத்துல அநியாயம் நடக்குது, இங்கே இப்படி நடந்துக்கிறாங்க, இங்கே இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் எல்லாம் அதெல்லாம் சரி செய்ய வேண்டியவங்க நாம தான், அந்த இடத்துல இருக்க வேண்டியவங்களே நாம தான். ஆனால் இன்றைக்கி நாமளே அதை கைவிட்டுட்டோம். அதனால் இன்றைக்கி எல்லா துறைகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எத்தனையோ துறைகளை சுட்டி காட்டிட்டு போயிட்டாங்க. கல்வி, விவசாயம், மருத்துவம், நிதி, நீதி, இந்த மாதிரி ஏகப்பட்ட துறைகள் உலமாக்கள் சுட்டி காட்டுறாங்க. எல்லா துறைகளையும் சமாளிக்கிற அளவுக்கு தேவையான அளவு அறிவுகளை நம்ம என்ன செய்யணும், மதரசாலேருந்து வளர்த்து. மதரசா ஓதி முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னா முழுமையான தீனுக்குள்ளே வந்துட்டு தான் அடையாளம் அல்ல. அது மூணு முழுமையான தீனை வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு மொழி, ஒரு பாஷை, அவ்வளோதான். அந்த லாங்குவேஜ் அதை கற்றுக்கிட்டு வந்திருக்கிறோம் நம்ம. இனிமேல் தான் அதை வாழ்க்கையில் செயல்படுத்த போகிறோம். அதனால் மதரசா முடித்து வெளியே வந்தோடனே நம்ம முழு வாழ்க்கை செட்டில் ஆகிட்டோம் அப்படிங்கிறதல்ல. அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகளை நம்ம பக்குவப்படுத்தி மதரசாவில் சேர்த்தணும். அதே நேரத்தில் ரொம்ப வயசான கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசுக்கு மேலே போன பிள்ளைகளை, பதினேழு வயசுக்கு மேலே போன பிள்ளைகளை ஹாஃபிலுக்கு சேர்த்துறது அவ்வளோ உசிதமான விஷயம் அல்ல. முடிந்த அளவுக்கு சின்ன வயசுலேயே குரானை மனனமாக்கி கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அந்த வயசுல தான் குழந்தைங்களுடைய மனசும் மூளையும் ஞாபகப்படுத்தி வைக்கிறதுக்காக பக்குவப்படுத்தப்பட்டிருக்கும். வயது ஆக ஆக அவங்களுக்கு சிந்தனைகள் சிதறடிக்கப்படும். அதனால் ஞாபக சக்தி குறைய ஆரம்பிச்சிடும். இன்னைக்குள்ள சூழ்நிலை கேட்கவே தேவையில்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சாவது வரைக்கும் உலக கல்வி ஆங்கிலத்தில் கொடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ ஹாஃபில் தூக்கி ஹாஃபில் கிளாஸ் அட்டன் பண்ணி அவங்கள முழு குரானை ஹாஃபில் ஆக்கு. முழு குரான் ஒரு மாணவனுடைய உள்ளத்தில் வந்துச்சுன்னா மீதி இல்முகள்லாம் எல்லாம் லேசான முறையில் கொடுத்துருவான். ஆனால் இன்றைக்கி அது சமுதாயம் ஏற்றுக்கவே மறுக்குது. நடைமுறையில் கண்கூடாக நம்ம பார்க்குறோம். யார் யாரெல்லாம் ஹாஃபில் ஆகிட்டாங்களோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்வி எல்லாம் லேசாக்கி கொடுத்துருவான். அது உலக கல்வியாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி. அதனால் முதல் டார்கெட் ஹாஃபிலாக இருக்கணும். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பத்து வயசுக்குள்ளே பண்ணுறது ஆக சிறந்ததாக இருக்குது.
வயது அதிகமான மாணவர்களை அவங்கள ஆலிம் படிப்பில் சேர்க்க வைக்கிறது தான் சிறந்தது. அந்த ஆலிம் படிப்பில் கூட முடிஞ்ச அளவுக்கு முதல்ல இஸ்லாத்தின் மேலேயும் மார்க்க விஷயங்கள் மேலேயும் ஆர்வம் ஊட்டின பிறகு சேர்த்துனீங்கன்னா அவர் படிக்கிறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும், ஆசையாக இருக்கும், ஆர்வமாக இருக்கும். அது இல்லாமல் எடுத்த எடுப்பில் புரியாத அறியாத பாஷையை கற்றுக்கிறதுல நம்ம அவங்கள நிர்பந்தப்படுத்தினாலும் அது அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாலோ அந்த பிள்ளைகளுக்கு அதில் ஆர்வம் வராது. ரெண்டாவது மூணாவது வருடங்களில் தான் அந்த ஹதீஸ்களை கேட்கும்போது உள்ளங்கள் அதனுடைய தாக்கம் வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வத்தை உண்டாக்கிட்டு அவங்களுக்கு ஆலிமை படிக்கலாம். ஆலிம் படிக்க படிக்க அவங்களுக்கு ஒரு ஆசை வரும், நம்மளும் குரானை மனப்பாடம் பண்ணணும்னு சொல்லி. எத்தனையோ பேர் வயது நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேலெல்லாம் ஆஃபீல் ஆஃபீஸ் ஆனவங்களாம் ஆஃபீல் ஆனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதனால் வயசு குறைந்த பருவத்திலேயே பிள்ளைகளை ஆக்குறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதே போல் ஐந்தாம் வகுப்பு வரை ஆங்கில கல்வியை கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி தாய்மொழி தமிழாக இருக்கவங்க வாழ்க்கை முழுசும் தமிழில் எழுத பழக பேச நாளடைவில் அது நம்ம ஒவ்வொரு நாளும் அதோட பழகிட்டு தான் இருப்போம். ஆனால் ஆங்கிலம் தான் நமக்கு தூரமாக போயிடும். அதனால் ஆங்கிலத்தோட அடிப்படை விஷயங்கள் அஞ்சாவது வயசுக்குள்ளே அவர் கற்றுக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் குரானை மனனமாக்குவார். அதுக்கப்புறம் ஆலிமுடைய கோர்ஸில் சேர்த்தும் போது கூடவே அரசு நடத்தக்கூடிய பொது தேர்வுக்கு அவர் தயாராவார், பத்தாவது அல்லது பன்னெண்டாவது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய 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 அதுக்கப்புறம் அவருக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கோ அந்த துறையில் அதுக்கப்புறம் இதில் அவர் அதிகமாக ஈடுபாடு காட்டுறாரோ மார்க்கத்தோடு சேர்ந்து அந்த அது சார்ந்த உயர் படிப்பு அவருக்கு எடுத்து கொடுக்கறது ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைக்கி எல்லா துறைகளிலுமே முஸ்லீம்கள் தேவையாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கையை விட்டு போன விஷயங்கள் இன்றைக்கி நம்மளே நம்ம அதனுடைய விளைவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தணும்னா அந்தந்த துறையில் நம்ம இருந்து மக்களோட நம்ம நடந்துக்கூடிய முறை, மதரசாவில் நம்ம மார்க்க கல்வியை படிக்கிறதோடு சேர்த்து உலக கல்வியும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஒழுக்க விஷயங்கள் சரியாயிரும். ஏன்னா உலக கல்விக்காக நம்ம பள்ளி கல்லூரிக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையே வேறு. நம்மளுடைய ஈமானுக்கு உத்தரவாதமெல்லாம் கிடையாது, ஒழுக்கத்துக்கு உத்தரவாதமெல்லாம் கிடையாது. அதனால் கிடைச்ச வாய்ப்பை மாணவர்கள் பயன்படுத்திக்கணும். ஒரு மாணவன் தன்னுடைய பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுலேருந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ரொம்பவும் பாதுகாக்க வைக்கப்பட வேண்டிய வயசு அது. பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி அந்த வயசுள்ள ஒரு மாணவர்களை சரியான முறையில் அவங்க செயல்படுத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அவருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவரை கொண்டு அந்த சமுதாயம் சிறப்படையும், அந்த குடும்பம் சம சிறப்படையும், அவருடைய சந்ததிகள் சிறப்படையும். இன்றைக்கி ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கவனிக்க தவறிய ஒரு விஷயம் இது. அவருக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கோ அதை எடுத்து கொடுத்து அதன் பக்கம் அவரை கொண்டு போய் சேர்த்தனோம்னா பிற்காலத்தில் அவர் எந்த விதமான குறைபாடுகள் வாழ்க்கையில் வந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்காம.
அதை தாங்கி வாழ்க்கையை கொண்டு போவார். அதை விட்டுட்டு பதினேழு வயசில் உலகம் தெரியாத வயசில் நீ இதை படி அதை படி இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு சொல்லி நம்ம நிர்பந்தப்படுத்துவோம். நம்ம நிர்பந்தத்துக்காக அவர் படிப்பார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் அதை ஒரு கட்டம் வரும், அவருடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்த முடியாது செயல்படுத்த முடியாத நிலை வரும்போது தடுமாறுவார். அதனால் உலக கல்வியை கத் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு காலம் இருந்துச்சு, வெறும் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள், ஆசிரியர்கள், இது ரெண்டு மட்டும்தான் உலக கல்வியை கற்றுக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு திரும்பும் திசையெல்லாம் கல்வி கற்றுக்கிறதுக்கு கணக்கில் அடங்காத அளவுக்கு அதோடைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. ஆனால் மார்க்கத்துடைய கல்விக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் காலத்தே பயிர் செய்யுங்கிற மாதிரி மதரசாவில் இருக்கக்கூடிய காலத்தில் கவனமான முறையில் மார்க்க கல்வியை கற்றுக்கிறதுக்கு நாம் பிள்ளைகளுக்கு ஆர்வம் ஊட்டுறது. அதே நேரத்தில் உலக கல்வியும் நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு முயற்சி எடுத்து குறைஞ்சபட்சம் அரசு நடத்தக்கூடிய பொது தேர்வுகள் பத்தாவது பன்னெண்டாவது விஷயங்களை நம்ம முடித்தா அந்த பாஸ் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை கையில் வாங்க முயற்சி செய்யணும். பண்ணி பாஸ் ஆயிடணும். அந்த பாஸ் ஆன சப்ஜெக்டில் நமக்கு அறிவு வேணும் அப்படின்னா பாஸ் ஆன பிறகு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ காலங்கள் நாம் ஓய்வாக இருப்போம். அந்த நேரத்தில் நம்ம எந்த சப்ஜெக்டில் எக்ஸாம் எழுதணுமோ அந்த சப்ஜெக்ட் புத்தகங்களை மறுபடியும் எடுத்து படிக்கிறது கொண்டு அந்த அறிவை அடைஞ்சிக்க முடியும். அதனால் ஆனால் இதுக்காக நம்ம ஸ்கூல் காலேஜ் நம்ம மாணவர்களை மறுபடியும் திருப்பி திசை திருப்பினோம்னா நம்ம மதரசாவில் கற்றுக்கிட்ட எல்லா இல்மும் வீணாக போயிடும். ஆனால் எல்லா மாணவர்களும் இந்த மாதிரி குறை சொல்ல முடியாது. ஒரு சில மாணவர்கள் அவங்க குடும்ப பாரம்பரியத்தை அடிப்படையில் தக்வாவா ஈமானோடு இருக்கக்கூடிய மாணவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் எப்பேற்பட்ட ஈமானுடையவனும் இன்னைக்குள்ள குடும்ப சூழ்நிலைகள், வெளி வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், பழக்க வழக்கங்கள் மாற்றக்கூடிய நிலைமை நான் கண்ணில் பார்க்குறோம். அதனால் ஒவ்வொரு மாணவனுடைய உயிர், உடைமை, ஈமான் மிகவும் விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அதை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு பெற்றவங்களும் ஆசிரியர்களுடைய கடமையாக இருக்குது. அதனால் மாணவர்களை மதரசாவில் சேர்த்துறது காசு பணம் சம்பாதிக்கணுங்கிறக்கோ கண்ணியத்துக்கு வாங்கணுங்கிறக்கோ அல்ல. Alllah வாக்கு கொடுத்துருக்குறான். தீனுக்காக நம்ம உதவி செஞ்சோமா நிச்சயமாக Alllah நம்ம நமக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறான். அந்த உதவிங்கிறது என்ன? இந்த உலகத்து Alllah வுடைய அந்த நீதி, நேர்மை, நியாயம் உடைய ஒரு நிலையை எல்லா மக்களுக்கும் அடையிறதுக்கு நாம் ஒரு காரணியாக இருக்கணும். நீதியை நிலைநாட்டணும், நேர்மையை நிலைநாட்டணும், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத Alllah வுக்கு இணை வைக்காத ஒரு வாழ்க்கையை மக்கள் எல்லாம் கையாளணுங்கிறதுக்காக நம்மளால நம்ம முயற்சியை நாம் எடுக்கணும். அதன் அடிப்படையில் தான் என்ன செய்யணும், மதரசாவில் பிள்ளைகளை சேர்க்கணும். அந்த நிய்யத்தை வச்சு சேர்த்தோம்னா இன்ஷா Alllah அதில் நாம் உறுதியாக இருந்தோம்னா Alllah உதவி செய்வான். அவன் கடைசி வரைக்கும் நம்ம பிள்ளைகளை பாதுகாப்பான்.
يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله اتقوا الله ولتنظر نفس ما.